والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال حق سبحانه وتعالى في القرآن العظيم الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن تقرضوا الله قرضا حسنا يضاعف لكم ويغفر لكم والله شكور حليم. صدق الله العليم. பிரியமான சகோதரர்களே, இந்த கடைசி பத்தினுடைய நிகழ்விலே இத்திகாஃப் இருக்கக்கூடியது மிக பிரதானமான அமல், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. குறிப்பாக இத்திகாஃப் இருப்பதனுடைய அடிப்படை நோக்கம் நாம் லைலத்துல் கத்ர் இரவை பெற வேண்டும். அதிலேயும் கூட வெறுமனே அல்லாஹ்வினுடைய அமல்களில் மட்டுமே ஈடுபட்டிருப்பது என்பது ஒரு சிறந்த மூமினுடைய அடையாளம் அல்ல. அல்லாஹ் ரெண்டு காரியங்களை வச்சிருக்கிறான். ஒன்று ஹுகூக்குல்லாஹ், இன்னொன்று ஹுகூக்குல் இபாதா. அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், மற்றொன்று அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். சில சமயங்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே தொய்வு ஏற்பட்டால் அல்லாஹ் மன்னிப்பான். அதே அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே தொய்வு ஏற்பட்டால் அடியார்கள் மன்னிக்காத வரையிலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதிலே குறிப்பாக ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நினைவூட்டி அதில் எவ்வளவு பெரிய நன்மை தருகிறது என்பதை பார்க்கலாம். இன்னைக்கு பொதுவாக பிள்ளைகளை வளர்த்தும் போதே கெஞ்சப்பய பிள்ளைகளாக வளர்த்துறாங்க. இது சில இடங்கள்ல திட்டுறதுக்கு பயன்படுதான், கெஞ்சப்பய உள்ளடான்னு. இது கெஞ்சப்பய பிள்ளைகளாக வளர்த்தக்கூடிய பெற்றோர்கள் உண்டு. அது எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு சொன்னா, ஸ்கூல்ல போகும்போது ஸ்நாக்ஸ் கொடுக்கும்போது அம்மா என்ன சொல்லி கொடுக்குது? நீங்க உங்க வீட்டுக்காரமா என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், என் வீட்டில் என்ன சொல்லி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். ஸ்நாக்ஸ் கொடுக்கும்போது பிள்ளைகிட்ட என்ன சொல்லி கொடுப்பாங்க பெரும்பாலும்? என்ன சொல்லுவாங்க? நீ மட்டும் சாப்பிடு, வேற யாருக்கும் கொடுத்துடாத, தனியாக போய் உட்கார்ந்து சாப்பிடு. இது ஒரு வளர்ச்சியா? இது ஒரு திறமையா? இது கேவலம். இது என்னது? எப்படி வளர்த்து கொடுக்கணும்னு சொன்னா, சஹாபாக்கள் அப்படி வளர்த்தல. சஹாபாக்கள் ஒரு சிறிய பொருளாக இருந்தாலும் அதில் பாதி, அதில் கால், தன்னை விட அதிகம். மரண தருவாயிலும் கூட அந்த சக்கராத்திலே கடகும் போது சஹாபாக்களுக்கு தண்ணீர் தாகம் ஏற்படும் பொழுதும் கூட அடுத்தவருக்கு கொடுனாங்க. தனக்கு வறுமை இருந்தும் தனக்கு பிடித்த பொருள் வந்த பொழுதும், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் பிரபலமான ஹதீஸ், 7 வீடுகளை சுற்றி வந்த ஆட்டினுடைய தலை முதலாமது வீட்டுக்கே வருகிறது. இது சஹாபாக்களுடைய பண்பு. இன்றைய காலத்தினுடைய லேட்டஸ்ட் டெக்னாலஜியுடைய பண்பு என்னது? கெஞ்சன்களை உருவாக்குறது. என்ன உருவாக்குறது?
அது சின்ன பிள்ளையுடைய அது எண்ணத்திலேயே விதைக்கிறது. அந்த புள்ள பெருசாயும் எப்படி இருப்பான் தெரியுமா? செத்து போய் ரோட்ல கிடந்தாலும் கண்டுக்காம போறான். உண்மையா இல்லையா? இன்னைக்கு சில மேற்கத்திய நாடுகளுடைய ரிப்போர்ட் என்ன தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரன் செத்தானா இல்லையான்னு கூட தெரியாது. எப்ப தெரியுமா தெரியும் பக்கத்து வீட்டுக்காரன் செத்துட்டாண்டு? அதுல இருந்து துர்நாற்றம் அடித்ததற்கு பிறகுதான் தெரியும் அந்த வீட்டுல உள்ளாலும் மண்டையை போட்டான்னு. இன்றைய கலாச்சாரம் அப்படி ஆக்குது. ஆனால் இஸ்லாமிய கலாச்சாரம் என்ன செய்யுதுன்னு சொன்னா, பசித்தவன் உன் அண்டை வீட்டானாக இருந்தால் நீ மட்டும் வயிறு புடைக்க தின்றால் நீ யார்? யார்தா? முஸ்லிம் கிடையாது என்று இஸ்லாம் சொல்கிறது. அப்படி இருக்க இதுல ஆர்வத்தை எவ்வளவு படுத்துதுன்னு சொன்னா, ஹஜரத் அப்துல்லா பின் முபாரக், ஹஜரத் அப்துல்லா பின் அப்துர் ரஹ்மான், அப்துல்லா பின் அப்துல் ரஹ்மான், சாரி, அப்துல்லா பின் அப்துல்லா பின் அப்துல்லா ரலியல்லாஹு வச்சுக்கோங்க, ஃபுல் பேர் அப்துல்லா பின் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு, அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு சஹாபிய ரசூல், நபிக்கு ரொம்ப நெருக்கமானவர், உறவினர்களும் கூட. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் மஸ்ஜிதில் இருக்கிறார், ஏத்திகாஃப்ல இருக்கிறார். இன்னைக்கு சில ஊர்களில் பார்த்துருக்கிற ஏத்திகாஃப் இருந்தால் கொஞ்சம் மண்டகனை ஏறிக்குமோன்னு பயமா இருக்கு. அல்லாஹ் அறிவான், அவங்களுடைய உள்ளத்தை நமக்கு தெரியாது. இந்த ஒரு பந்தாவான நடை அப்படி ஒரு பவுலா கட்டிக்கிட்டு போறதெல்லாம் நமக்கு அது பிடிக்கல, ஒரு பணிவு இருக்கணும். அப்போ அப்துல்லா பின் அப்துல்லா பின் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஏத்திகாஃப்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு சஹாபி வருகிறார், ஒரு மனிதர் வருகிறார். அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய தோற்றத்திலேயே தெரியுது அவர் ஏதோ ஒரு கவலையில் இருக்கார். உட்கார்ந்து இருக்கக்கூடிய தோற்றத்திலேயே கண்டுபிடிக்கணும். பக்கத்துல இருக்கிற ஆள் என்ன. இப்போ இதுல ஒரு வைக்கான என்ன தெரியுமா, எவன் கேடுகிட்ட என்னத்தா பேசிடக்கூடாது. இன்றைய நாகரிக உலகத்துல நல்லா இருக்கிறியான்னு கேட்டா என்ன சொல்லணும் பதில்? நல்லா இருக்கியான்னு கேட்டா என்ன பதில் சொல்லணும்? என்னத்தோ இருக்கிறேன். நல்லா இருக்கியான்னு கேட்டா என்ன சொல்லணும்? என்னத்தோ இருக்கிறேன். நல்லா இருக்கியான்னு கேட்டோம் ஏதோ இருக்கிறேன். நல்லா இருக்கியான்னு கேட்டா என்னமோ அப்படி வாயில வார்த்தை கூட வர மாட்டேங்குது. ஏன்னா நல்லா இருக்கேன்னு கேட்டு அவர் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, துட்டு கேட்டுக்கூடாதுங்கிற ஒரு காலகட்டம். ஒரு மனிதனுடைய முகபாவனையிலேயே தெரிஞ்சுக்குவான், நபியும் தெரிஞ்சுக்குவான், சஹாபாக்களும் தெரிஞ்சுக்குவாங்க. உட்கார்ந்துருக்கக்கூடிய நபர் ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்காருன்னு தெரியுது. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, ஓ என் பிரியமான தோழனே, சகோதரனே, உன் ஃபேஸை பார்த்தா ஒரு மாதிரியா கவலையா இருக்கிறே, என்ன பிரச்சனை உனக்கு? ஏதோ ஒரு பிரச்சனை மாட்டிருக்கேன்னு தெரியுது, என்ன உனக்கு பிரச்சனை? அதுக்கு அந்த வந்த சகோதரர் சொல்கிறார், நான் நபி ஸல்லல்லாஹு மஸ்ஜித் நபியில உட்கார்ந்திருக்கிறார், மஸ்ஜித் நபியில உட்கார்ந்திருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை காட்டி சொல்றாரு, இதோ இந்த கபர்ல அடக்கம் செய்யப்பட்டிருக்காரே, அவரை சாட்சியாக சொல்கிறேன், நான் ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்கிறேன், ஒரு ஆள்கிட்ட நான் கடன் வாங்கியிருக்கிறேன், இன்றைய சூழ்நிலையில் அந்த கடனை கொடுப்பதற்கும் கூட எனக்கு தகுதி கிடையாது, அதற்கு சாட்சி இவர்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி சொல்றார். யாரு? நபியை பார்த்து சொல்றார், இவரின் சாட்சியாக எனக்கு இருக்கக்கூடிய கடனை அடைப்பதற்கு எனக்கு என்ன இல்லை, பொருளாதாரம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே இந்த அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, யாரிடம் நீ கடன் பட்டு இருக்கிறியோ அந்த கடன்காரிடத்திலே நான் வந்து உனக்கு சிபாரிசு செய்யட்டுமா? அந்த கடன்காரர்கிட்ட வந்து உனக்கு சிபாரிசு செய்யட்டுமா? பேங்க்ல லோன் போற சிபாரிசு இல்லை தா இது. அவரு நெருக்கடி பண்றதுனால அவர் வெக்ஸ் ஆகியிருக்கார். அதுல வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் அவகாசம் கொடுங்களே, சம்பாரிச்சு கொடுத்துருவாரு, அப்படி கொடுக்காட்டி நான் பொறுப்பாரு, எனக்காக கொஞ்சம் அவகாசம் கொடுங்களே, கொடுக்குறேன்னு சொல்லாட்டினாலும் பரவாயில்ல, அவகாசம் கொடுக்கல, பாவம் ஒரு மனுஷன் கஷ்டப்படுறாரு அப்படின்னு நான் வந்து உங்களுக்கு பரிந்து பேசிட்டுமான்னு கேட்கிறார். அப்படி நீங்கள் செய்வீர்களானால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வாங்குங்கிறார். இப்போ இந்த வார்த்தையை கேட்டுட்டு டக்குன்னு செப்பலை போட்டுட்டு வெளியே பள்ளிவாசல் விட்டு கிளம்புறாரு. இவர் எங்கே இருக்கிறாரு? அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு எங்கே தான் இருந்தாரு?
Itikaf.
எங்க இருந்தாரு?
Itikaf.
ஈத்திகாஃப்ல மஸ்ஜித்ல இருக்கார். ஈத்திகாஃப்ல இருக்கும்போது வெளியே போலாமா? அவர் செப்பலை போட்டு வெளியே வரும் பொழுது அந்த சகோதரர் கேட்கிறாரு, அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா, நீங்க ஈத்திகாஃப்ல இருக்கிறீங்களே, நீங்க வெளியே வர்றீங்களே மஸ்ஜிதை விட்டு, எங்க ஈத்திகாஃப்ல இருக்கிறீங்களே மஸ்ஜிதை விட்டு வெளியே வர்றீங்களேன்னு கேட்கும் பொழுது அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரை காட்டி பேசினார்கள். இதோ இந்த நபரின் மீது சாட்சியாக சொல்கிறேன், இவர் சொன்னது ரொம்ப காலம் அல்ல, வெகு குறுகிய காலத்திலே சொன்ன ஒரு ஹதீஸ் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. எந்த சகோதரன் பிற சகோதரனுடைய உதவிக்காக வேண்டி நடந்து செல்கிறானோ அந்த சகோதரனுக்காக அல்லாஹ் 20 ஆண்டுகள் ஈத்திகாஃப் இருப்பதை விட மேலான நன்மை தருவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதாக அவருடைய கபரை காட்டி சொல்றார். ஒரு நாள் ஈத்திகாஃப்ல இருந்தாலே எவ்வளவு நன்மை? ஒரு நாள் ஈத்திகாஃப்ல இருந்தா என்ன நன்மை? அவருக்கும் நரகத்திற்கும் இடையிலே 3 அகழிகள் தோன்றப்படும். ஒரு அகழியுடைய டிஸ்டன்ஸ் எவ்வளவுன்னு சொன்னா வானத்திற்கும் பூமிக்கு இடையான தூரம். அப்போ ஒரு நபர் ஒரு நாளைக்கு இருந்தால் சொன்னாலே இவ்வளவு நன்மைன்னு சொன்னா, ஒரு சகோதரன் தன் சகோதரனுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக நடந்து செல்வாரேயானால் அவருக்கு அல்லாஹ் எவ்வளவு நன்மை தரான்? 20 வருடங்கள் ஈத்திகாஃப் இருக்கக்கூடிய நன்மை தருகிறான். பிரியமான சகோதரர்களே, சுயநலமல்லாத வாழ்க்கை வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இது உங்களுக்கு சொல்லலை, இங்க இருக்கக்கூடிய நல்ல மக்கள் இருக்கிறீங்க, வெளியே எத்தனையோ இதை கேட்கக்கூடிய சகோதரர் இருப்பாங்க. உங்களுடைய அண்டை வீட்டார் பசித்திருக்கிறான்னு தெரியும், இந்த பெருநாளுக்கு நோன்புக்கு ட்ரெஸ் வாங்கி இருக்க மாட்டான்னு தெரியும், உங்க அண்டை வீட்டுக்காரன் கஷ்டப்படுறான்னு தெரியும், எப்படி உங்க மனசு தாங்குதுன்னு தெரியல. உங்களுடைய மனங்கள்லாம் கல்லாகி விட்டதா? எவ்வளவு பெரிய நன்மை! ஒரு சகோதரன் ஒரு சகோதரியை தேவையை நிறைவேற்றுவதற்காக செல்லக்கூடியவர் எவ்வளவு பெரிய கண்ணியத்திற்குரியவர் ஆகிறார். உணவு தேவை, உடை தேவை, மருத்துவ தேவை, கல்வி தேவை, பொருளாதார தேவை, மருத்துவ தேவை, இதெல்லாம் சூழ்ந்து இருக்கக்கூடிய இதுல நான் மட்டும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்குதே, இது ஈமானிய தன்மை இல்லை. ஆனால் அதை மீறி ஒருவன் தன்னிடத்துல பொருளாதாரமே இல்லாதல் இருந்தாலும் கூட யாருடைய பொருளாதாரத்தை கொண்டாவது ஏதாவது செய்யணுங்கிற ஆர்வத்தோடு அவன் செல்வானே ஆனால் அவனுக்கு கிடைக்கப்படக்கூடிய நன்மை என்னது? எத்தனை வருஷம்? 20 வருடம் ஈத்திகாஃப் இருக்கக்கூடிய நன்மை. அவர் ஈத்திகாஃபிலே உட்காராமலும் கூட ஈத்திகாஃபுடைய நன்மை பெறுகிறார். சில நபர்கள் ஈத்திகாஃபில் உட்கார்ந்தும் கூட பாவத்தை அள்ளிக்கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ் பாவம் அள்ளக்கூடிய நபர்களை விட்டும் நம்மை காத்து, ஈத்திகாஃபிலே இல்லாவிட்டாலும் கூட, அதுக்காக ஈத்திகாஃபில் இல்லாமல் போறது இல்லை, ஈத்திகாஃபிலும் இருக்கணும். ஈத்திகாஃப்ல இருந்தால் என்ன நன்மை பல நன்மைகளாக பல மடங்குகளாக கிடைக்குமோ அத்துணை காரியங்களையும் நாம் செய்து இவ்வுலகத்திலே சேமிக்கக்கூடிய இடமாக எண்ணி அதிகமாக சேமித்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை மறுமை தினத்திலே பெறக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரியட்டுமாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.